வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் 3 bank robbery movies ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். 3 படமுமே தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு படம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதோட ஒன்லைன் ஸ்டோரியையும் சொல்லிடுறேன். நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு படத்தோட நேம் என்னென்னு பார்த்தா இன்சைடு மேன். இந்த படம் வந்து 2006 ரிலீஸ் ஆகிருக்கு. இது தமிழ் டப்பில் அவைலபிளாகவும் இருக்குது. வாங்க படத்தோட கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ ஒரு சின்ன ரூமில் இருந்து ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் என்ன ரெக்கார்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா அவர் தான் அவர் முகத்தையே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, நாங்கள் பர்ஃபெக்டாக ஒரு பேங்கை கொள்ளை அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி பண்ணணும், அது எப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போதே படம் வந்து ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு வேன் வருது. அந்த வேன் வந்து ஒரு பேங்கை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வரும்போது என்னென்னா பெயிண்ட் அடிப்பாங்கள்ல, அது மாதிரி ஒரு 4 பேர் அந்த பெயிண்டிங் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்கே வர்றாங்க. வந்து பேங்க்குள்ளே ஒரு ட்ராலியில் வச்சு நம்ம பெயிண்ட்டு இந்த ஜாமான்லாம் தள்ளிட்டு போகிற மாதிரி அவங்க ஒரு 4 பேர் உள்ள பேங்க்குள்ளேயும் போயிடுறாங்க. போன கொஞ்ச நேரத்தில் பாம், ஒரு என்ன சொல்கிறது, வெடிக்கிற பாம் இல்லை, புகை வர்றாப்புல ஒரு பாம் ரெடி பண்ணி உள்ளே போடுறாங்க. அதை பார்த்து பயந்து மக்களெல்லாம் அலறும்போது ஒரு போலீஸ்காரர் வந்து என்ன பேங்க்கில் எதுவும் ஃபயர் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக அந்த சைடு வர்றாரு. அங்கே வரும்போது நம்ம ஹீரோ வந்து அவரை பார்த்து ஒரு கன்னை காமிச்சு, இனிமேல் இந்த சைடு எந்த போலீஸ்காரங்களும் வரக்கூடாது, இந்த பேங்கை நாங்கள் கொள்ளையடிக்க திட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது இவர் உடனே என்ன பண்ணுவார், உள்ள உள்ள வாடிக்கையாளர்களையெல்லாம் நம்ம ஹீரோ டீம் வந்து பணைய கைதிகளாக பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு இவங்க கொண்டு வந்தாங்கல்ல இந்த பெயிண்டிங் ட்ரெஸ்ஸு, அதெல்லாம் கலட்டிட்டு அவங்க ட்ரெஸ்ஸையும் கழட்ட சொல்லிவிட்டு தனியாக ஒரு ட்ரெஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு பிளாக் கலரில் இருக்கும், முகத்தில் மட்டும் ஒயிட் கலர் கர்ச்சிப் மாதிரி இருக்கும். அதை வந்து ஹீரோவும் அவங்க ஹீரோவோட டீமும் போட்டுக்கிறாங்க. பணைய கைதிகளாக இருந்தாங்கல்ல வாடிக்கையாளர்கள், அவங்களையும் போட வச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா உள்ள போலீஸ் வந்துட்டால் யார் திருட யார் வாடிக்கையாளர்கள் அப்படின்னு தெரியாதுல்ல, அதனால அந்த மாதிரி பிளான் பண்ணி அது மாதிரி பண்ணுறாங்க. ஒரு போலீஸ் உடனே வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, பேங்கை வந்து கொள்ளையடிக்க உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே டிடெக்டிவாக நம்மளோட ஹீரோ 2 பேர் வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த கொள்ளை அடித்தாங்களா இல்லை இடையில எதுவும் மாட்டிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான மூவி தான், நல்லா இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது படத்தை பற்றி சொல்லிடுறேன். ரெண்டாவது படத்தோட நேம் என்னென்னா the heist of the century. இது வந்து 2020 இங்கிலீஷ்லாம் ரிலீஸ் ஆனிச்சு. 2021 தமிழ் டப்பில் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை ஃபேஸ் பண்ணி எடுத்த படம். இது அர்ஜென்டினாவில் உள்ள ஒரு பேங்க்கில் வந்து பேங்க் ரியோ அப்படிங்கிற பேங்க்கில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை ஃபேஸ் பண்ணி எடுத்த படம் தான். ஒரு உண்மை சம்பவத்தை இவ்வளோ தெளிவாக படம் எடுத்து நம்மளுக்கு போர் அடிக்காமல் காமிக்க வேறு யாராலையுமே முடியாது. அந்தளவுக்கு படம் ஒரு ஒர்த்தான படம் தான்.
படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ வந்து ஒரு மலைக்காக ஒரு இடத்துல ஒதுங்கி நிற்கிறாரு. அது எந்த இடம்னு பார்த்தா அந்த பேங்க் ரியோ அந்த மாதிரி இடத்துல தான் கீழே நிற்கிறாரு. அங்கே மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் ஒரு ட்ரைனேஜுக்கெலாம் அந்த பேங்க் ஆப்போசிட்டில் உள்ள ஒரு ட்ரைனேஜுக்கு போயிட்டுருக்கு. நம்ம ஹீரோ அதை தொடர்ந்து பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போதே ஒரு பிளான் பண்ணுறாரு. என்ன பிளான்னா, உள்ளே போயிட்டு கொள்ளடிச்சிட்டு இது வழியாக வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பிளான் பண்ணுறாரு. அப்படி பிளான் பண்ணும்போது தனியாக இதெல்லாம் பண்ண முடியாதுல்ல, இதுக்கான சரியான ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நெருங்கிய நண்பர்கள்ட்ட சொல்கிறாரு. அவங்க ஒரு ஆளோட நம்பர் கொடுக்குறாங்க. அவர் பார்த்திங்கன்னா அவர் ஒரு சரியான பயங்கரமான ஆளாக இருக்கார். அவரை போய் பார்த்து அவங்க ஒரு டீமை ரெடி பண்ணி அந்த பேங்குக்குள்ளேயும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க கொள்ளை அடித்தாங்களா இல்லை மாட்டிக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கதை மூவ் ஆகும். இந்த படமும் காமெடியாகவும் இருக்கும், ஹைஸ்டாகவும் இருக்கும். படம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மூணாவது படம். மூணாவது படத்தோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 10 of the Thieves. இந்த படம் 2018 தமிழ் டப்பில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டீம் ஒரு பேங்கை கொள்ளை அடிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறம் கொள்ளை அடித்தாங்களா இல்லையா, அதான் ஒன்லைன் ஸ்டோரி. மூணு படத்தோடையும் ஸ்டோரியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா bank robbery movies தான் இந்த வாரத்துக்கு நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோம். அதனால் மூணு படமுமே பேங்க் ராபரிஸ்லாம் இருக்கும். சரி வாங்க படத்தோட கதைக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு டீம் ஒரு பேங்குக்கு பணம் கொண்டுட்டு போகிற ஒரு ட்ரக்கை திருட முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது போலீஸுக்கு தெரிய வருது. போலீஸ் வந்து டக்குன்னு வந்து துப்பாக்கி சூடு நடத்தும் போது அந்த ட்ரக்கோட இந்த வில்லன் குரூப் வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. அந்த துப்பாக்கி சூட்டில் ஒரு சில போலீஸ்காரங்க இறந்து போயிடுறாங்க. அதுக்காக மறுநாள் காலையில் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாரு. என்னென்னா நம்ம ஹீரோ வந்து ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். அதனால அந்த இடத்துக்கு வந்து அவர் பார்க்குறாரு. அவர் பார்த்துட்டு அவர் ஒரு பாருக்கு போகிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா இந்த துப்பாக்கி சூட்டுக்கும் அந்த பாரில் ஒருத்தன் வேலை பார்ப்பான், அவனுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோ நினச்சி அவனை தூக்கி கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து ஒரு டிரைவர் மட்டும்தான், வேறு எதுவும் எனக்கு தெரியாது, என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறான். சரி நீங்கள் என் கூட டச்சிலே இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம போலீஸ் ஹீரோ வந்து அந்த பையனை விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க டீமில் வந்து ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளான் என்னன்னு பார்த்தா, அமெரிக்காவில் யாராலையும் கொள்ளையடிக்க முடியாத ஒரு பேங்க் இருக்குது, அந்த பேங்கை தான் நம்ம கொள்ளையடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இது நம்ம ஹீரோவுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் அவங்க போய் கொள்ளை அடித்தாங்களா இல்லை நம்ம ஹீரோ தடுத்தாரா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். ஃபஸ்ட்டு சொன்னல ரெண்டு படம், அந்த ரெண்டு படமுமே போரெல்லாம் அடிக்காது. ஆனால் இந்த படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஆனால் படம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படமும் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. Thank you.